கடந்த அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்து சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் செய்த புகாரில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. இது தொடர்பாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பின்னர் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் அளிக்கப்பட்டது. பதினைந்து மாதங்களாக விசாரணை குற்றவாளியாக மட்டுமே இருப்பதால் அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளதாக செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ தெரிவித்தார். இதற்கிடையே திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும், எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் ஆஜராக வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜாமீன் வழங்கப்பட்டதை அடுத்து பதினைந்து மாத சிறைவாசத்தில் இருந்து செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கிறார். செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுவிக்க எதிர்ப்பு தெரிவித்த அமலாக்கத்துறையின் வாதங்களை உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ளவில்லை. அத்துடன் ஒருவரின் அடிப்படை உரிமைகளை மீறும் வகையில் அதிக நாட்கள் சிறையில் வைத்திருக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதற்கு எந்த தடையையும் உச்சநீதிமன்றம் கொடுக்கவில்லை. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற ஜாமீன் வழக்கில் மூன்று முக்கியமான விஷயங்களை அடிக்கோடிட்டு காட்டப்பட்டது. இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதால் அவரின் உடல்நிலை காரணங்களை காட்டி ஜாமீன் கொடுக்க வேண்டும் என வாதிடப்பட்டது. அடுத்ததாக செந்தில் பாலாஜி மக்கள் பிரதிநிதி என்பதால் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்ல மாட்டேன் என உறுதியளிக்கப்பட்டது. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் என செந்தில் பாலாஜி தரப்பில் கூறப்பட்டது. மூன்றாவதாக அமலாக்கத்துறையின் அதிகார வரம்பு குறித்தும் செந்தில் பாலாஜி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது செந்தில் பாலாஜி மீது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கின் மூலத்தன்மை என்பது செந்தில் பாலாஜி பணம் பெற்றுக்கொண்டு அரசு வேலை வாங்கி கொடுத்தாரா என்பதுதான். அந்த விஷயத்தில் அவர் அப்படி செய்தாரா, பணம் வாங்கினாரா என்பதை உறுதி செய்யாமல் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க முடியாது என செந்தில் பாலாஜி தரப்பில் ஆணித்தரமாக கூறப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமலாக்கத்துறை பதிவு செய்த வாதத்தில் செந்தில் பாலாஜி அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார், அவருடைய தம்பி இன்னும் தலைமறைவாகவே இருக்கிறார், வழக்கை வேண்டுமென்றே இழுத்தடிக்கிறார், அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி செந்தில் பாலாஜி பணம் வாங்கியதாக கூறப்படும் மூல வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என டெக்னிக்கலான பாயிண்ட்களை முன்வைத்தது. மேலும் செந்தில் பாலாஜி அரசு வேலைக்கு பணம் வாங்கியதாக கூறப்படும் மூல வழக்கு மீதும் விசாரணை நடத்த தயாராக இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த செந்தில் பாலாஜி தரப்பு ஒரே நேரத்தில் இரண்டு வழக்குகளை விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கை மட்டுமே விசாரிக்க முடியும் என்றும் செந்தில் பாலாஜி தரப்பில் ஆணித்தரமான வாதங்களாக முன்வைக்கப்பட்டன.
அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் மூல வழக்கு விசாரணை எப்போது முடியும் என கேட்டதுடன் வழக்கின் தன்மைப்படி மூன்று ஆண்டுகள் வரை ஆக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்தனர். ஆனால் அமலாக்கத்துறை அதிகபட்சம் ஆறு மாதங்களுக்குள் விசாரணையை முடித்து விடுவோம் என கூறிய நிலையில் அந்த வாதங்களை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனையடுத்து செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியது. செந்தில் பாலாஜி வழக்கில் விசாரணை முடிவடைய இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும் என்று உச்சநீதிமன்றம் கேட்டது. இதற்கு நடுநிலையான அரசு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் ஆகும் என்று கூறியுள்ளது. அதாவது இதில் அமலாக்கத்துறை பிளான் வழக்கறிஞரை மாற்றுவதுதான். அதாவது தமிழக அரசு சார்பாக ஆஜராகும் ஒரு வழக்கறிஞரை மாற்றி வட இந்தியாவில் இருந்து ஒருவரை டெல்லியே நியமிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை திட்டமிடுவதாக தெரிகிறது. இதன் காரணமாகவே மத்திய அரசு வழக்கறிஞர் ஜாமீன் கோரிக்கை உள்ள நிலையில் அரசு வழக்கறிஞர் நியமனம் குறித்து பேசி வருகிறீர்கள். முதலில் ஜாமீன் வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் இருந்தால் வலுவான வாதங்களை வைக்க முடியாது என்பதால் செந்தில் பாலாஜிக்கு எதிராக புதிய அரசு வழக்கறிஞரை கோர்ட்டில் நியமிக்க வேண்டும் என்று புதிய கோரிக்கையை அமலாக்கத்துறை வைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.